எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதில் 31வது வசனம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லைன்னு இருக்குது. நம்மளுடைய நடைகளில் ஒன்றுமே பிசகுவதில்லைன்னு இருக்குது. ஏன் தெரியுமா? நம்மளுடைய ஆண்டோடைய பிள்ளைங்க, நாம் ரத்தம் சிந்தி மீட்கப்பட்டவர்கள். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு இருக்குது. அதனால் ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு வழிகள் வித்தியாசமாக இருக்கும். 1800 காலகட்டத்தில் அமெரிக்கா தேசத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு கோடீஸ்வரன் இருந்தான். அவனுடைய சொத்துக்கு அளவே இல்லை. இப்போ ஏறெடுத்து பார்த்தா கூட அவன் கிட்ட கூட போக முடியாது. இப்போ இருக்க கோடீஸ்வரர்கள் எல்லாருடைய நிலம், எல்லாருடைய பணத்தை சேர்த்த அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்துமே அவன் பணம் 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 என்று ஓடினது நிமித்தம் அவனுக்குள்ள ஒரு நோய் வந்தது. அந்த நோயின் நிமித்தம் அவன் வியாதி படுக்கையாய் மாறினான். அவனுக்கு அவனுடைய ஆகாரம் தினமும் 3 வேளையும் தாய்ப்பால் மாத்திரம்தான் குடிக்க முடியும். அதை மாத்திரம் நீ குடிச்சுக்கிட்டு உயிர் வாழ்ந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அவனுடைய புருவங்கள் கூட அந்த வியாதி நிமித்தம் கீழே விழுந்துட்டான். அந்த அளவுக்கு பணம் பணம் என்று ஓடினவருடைய நாட்கள் அவ்வளவு கேடாக இருக்கிறது. ஆனால் ஆண்டுடைய பிள்ளைங்களை ஆண்டவர் நடத்துகிறதுனால நாம் தவறான பாதையில் ஆண்டவர் நம்மளை கூட்டிக் கொண்டு போகவே மாட்டார். அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லைன்னு இருக்குது. நம்மளுடைய நடைகள் என்றைக்குமே பிசகுவதில்லைன்னு இருக்குது. பிசகுவதில்லைன்னா என்ன? நம்ம நடக்கும் பொழுது கீழே விழுவது, கால் வாரி விழுவது, வாழ்க்கையில் கீழே விழுந்து கிடப்பது, ஊழியத்திலே கீழே விழுந்து கிடப்பது, பாவத்தில் விழுந்து கிடப்பது, மற்றவர்களால் செய்யும் தீங்கு நிமித்தம் நம்முடைய வாழ்க்கை நொறுக்கப்பட்டு அது நிமித்தம் கீழே விழுந்து கிடப்பது, இது எப்பொழுதுமே இப்படி இருக்காது. இந்த நாட்கள் கொஞ்ச நாட்கள் உண்டு. அந்த நாட்கள் முடியும் பொழுது கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். அப்பொழுது நீங்கள் பலப்பட்டு எழும்பு நிற்கும் பொழுது உங்களுடைய நாட்கள் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுடைய நடைகளும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் நடந்து செல்லும்போது கூட உங்களுடைய நடைகளில் ஒன்றுமே பிசகு போகாது. நீங்கள் கஷ்டப்பாடுபட்டு போகலாம். ஐயோ வேதனை தாங்க முடியல, எங்கே திரும்பினாலும் என்னுடைய வேதனை தாங்க முடியல, எவ்வளோ துக்கத்தை நான் சகிக்கிறேன், எவ்வளோ வேதனையை நான் சகிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே புலம்பி தவிக்கலாம். ஆனால் உங்களுடைய நடையில் நீங்கள் நடந்து போகும் பொழுது உங்களோடு தேவன் வந்து கொண்டே இருக்கார். அது மேடானாலும் சரி, காடானாலும் சரி, பள்ளத்தாக்கானாலும் சரி, மலையானாலும் சரி, எதுவுமே தேவனுக்கு பெரிதாய் பொருட்டாக இருக்காது. அது ஏனென்றால் உங்களுக்கு முன் நடந்து செல்கிற தேவாதி தேவன் இருக்கிறார். உங்களுக்கு முன்னாடி அவர் நடந்து செல்கிறதுனால உங்களுடைய வழிகளை அவர் காத்து கொண்டு நடத்துவார். நீங்கள் அதனால் சோர்ந்து போகாதீங்க. எது வந்தாலும் கர்த்தரை தாண்டி தான் உங்களிடத்தில் வர முடியும். எந்த கிரியை ஆனாலும் சரி, ஆண்டவர் அனுமதிக்காதபடி ஒன்றுமே உங்கள் வாழ்க்கையில நடக்காது. அதனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை.
மனம் நொந்து போக அவசியமும் இல்லை. நீங்கள் தைரியமாய் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கர்த்தர் செய்த நன்மைக்காக அவருடைய பாதத்தை ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அதிகாலையில் எழுந்து தேவனுக்கு முதலிடம் கொடுங்க. தேவாதி தேவனுக்கு முதலிடம் கொடுங்க. முதல்ல ஒரு டயத்தை செட் பண்ணுங்க. அதிகாலையில் எழுந்து தேவனை தரிசிக்க ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுங்க. ஆண்டவர் தான் முதல்ல சந்திக்கணும், அதுவும் அதிகாலையில் சந்திக்கணும்னு சொல்லி நினைங்க. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். உங்களுடைய நடைகளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய நடைகள் பிசகாதபடி தேவன் பாதுகாத்துக் கொள்வார். அதனால நீங்கள் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வாழ்க்கை வாழுங்க தயவு செய்து. அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உயர்த்துவார். இந்த எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலும் சரி, எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, அவன் புல்லுக்கு சமானமாக தான் இருக்கலாம். நாம் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழணும். எதை செய்தாலும் ஆண்டவருக்கு பிரியமாக செய்யணும். அப்பொழுது ஆண்டவர் துன்மார்க்கனுக்கு நேரிடுவது உங்கள் கண்கள் காண செய்வார். உங்களை வேதனைப்படுத்தாங்களா? உங்களை துக்கப்படுத்துதாங்களா? உங்களை குறித்து தீங்கான காரியம் செலுத்துதாங்களா? நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களுக்கு நன்மையாக எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்களுடைய துக்கம் ஒரு நாள் சந்தோஷமாய் மாறும். அதனால் சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவனே. இந்த காணொலி வழியாக என் நடை வீணாய் போய்விட்டதோ, நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் வீணாய் போய்விட்டதோ, என்னுடைய எல்லாமே வீணாய் போய்விட்டதோ என்ற வேதனையோடு காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, இந்த பிள்ளைகளுக்காக நான் வைராக்கியம் கொண்டு உம்முடைய பாதத்தை நோக்கி வந்து நிற்கிறேன் ஆண்டவனே. தேவரீர் இந்த பிள்ளைகளை தொடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, பிள்ளைகளை உயர்த்தி நிறுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, இந்த பிள்ளைகளை நீர் நன்றாக ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவனே. உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் கொண்டு போய் நிறுத்துங்க. நடைகளை உறுதிப்படுத்துங்க. கர்த்தரை துதிக்கிற புதிய பாட்டை இவங்க நாவில் வைப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சிந்தனையில் இருக்கிற அந்த பொல்லாத கட்டுகள் எல்லாம் தெரிபட்டு போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சிந்தனையில் நல்ல விடுதலையை கொடுங்க. நல்ல தெய்வத்தை துதிக்கிறதுக்கும் நல்லா ஆராதிக்கிறதுக்கும் ஏற்ற சிந்தனையாய் மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிசாசின் சிந்தனையை கட்டி வைத்திருக்கிறான். இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டு நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும் சொல்லி பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மையினால் முடி சூட்டுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். தெய்வம் என்னை கைவிட்டாரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் ஒரு நாள் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் நன்றாக இருக்க தேவன் தான் தன் ஜீவனையே கொடுத்து உங்களை மீட்டு எடுத்திருக்கிறார். அதனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.